ஆண்டவர் சகல அதிகாரமுடைய சர்வ வல்லமையுள்ள தேவன். சொன்னார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லா விதமான அதிகாரம் உள்ளவர் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அதோடு கூட அவர் பேசுகிற போது சொல்லுகிறார், ஒரு பெரிய தைரியத்தின் வாக்குத்தத்தம், ஒரு பெரிய நம்பிக்கையின் வாக்குத்தத்தம். உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் என்ன செய்வேன்? சர்வ வல்ல தேவனாக உங்களோடு கூட இருப்பேன். அல்லேலூயா. கடைசி வரைக்கும் உங்களோடு கூட இருப்பேன். பாருங்க, அவர் தம்மை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கிறார். நான் கூடவே இருப்பேன் என்று சொல்லுகிறவர் நடுவுல ஒரு சின்ன வேலை வச்சிருக்கிறார். நடுவுல பாருங்களேன், அவர் தம்மை வெளிப்படுத்தி விட்டு தம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்து விட்டு இடையிலே வந்து சொல்லுகிறார், நீங்கள் போய் என்ன செய்யுங்கள், தேவ ராஜ்யத்தினுடைய செய்தியை ஜனங்களுக்குள்ளாய் அறிவியுங்கள். ஜனங்களுக்குள்ளாய் தேவராஜ்யத்தின் செய்தியை அறிவிப்பதும் மாத்திரமல்ல, அவர்களை தேவராஜ்யத்தின் குடிமக்களாக மாற்றுங்கள். தேவராஜ்யத்தின் குடிமக்களாக அவர்கள் மாறுவது மாத்திரமல்ல, அவர்கள் ஒரு கூட்ட ஜனங்களுக்கு தேவராஜ்யத்தை கொண்டு போகவும் தேவராஜ்யத்தின் குடிகளாய் மாற்றவும் அவர்களை என்ன செய்யுங்கள், பயிற்றுவியுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமுண்டாடு. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கேற்றபடி அவர்களும் என்ன செய்யணுமா, காரியமாற்ற வேண்டும். தேவன் மகிமைப்படுவாராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசுகிற போது இன்றைக்கு மீட்கப்பட்டவர்களாய் தேவ ராஜ்யத்தினுடைய செய்தியை என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, ஜனங்களுக்குள்ளாய் கொண்டு போகணும். இன்னைக்கு அநேக நேரங்களில் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ராஜ்யத்தினுடைய செய்தியை கொண்டு போகிறதுல, தேவனுடைய வார்த்தையை பேசுகிறதுல, தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறதுல என்ன பேசணும், எப்படி பேசணும், எவ்வளவு பேசணும் என்பதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம் சொன்னா, இன்னும் சபை வளர வேண்டி இருக்கிறது. சுவிசேஷம் என்பது என்ன, தேவராஜ்யம் எதை வலியுறுத்துகிறது, எதை பலவந்தம் பண்ண சொல்லுகிறது, அதை உணர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, அதை ஜனங்களிடத்திலே கொண்டு போக வேண்டும். வாழ்க்கையில் என்னைக்காவது ஜனங்களை ஆச்சரியப்படத்தக்க வகையில உங்க சாட்சி இருந்திருக்கிறதா? இயேசு உங்களுக்கு என்ன செய்தார் என்பதை என்றைக்காவது ஜனங்கள் பிரமிக்கத்தக்க வகையிலே சாட்சியாய் அறிவித்திருக்கிறீர்களா? யார்கிட்ட பேசி இருக்கிறோம், யார்கிட்ட சொல்லி இருக்கிறோம்? தேவன் நமக்கு செய்தவைகளை பாருங்க. தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு சகோதரி போய் சொல்லுகிறா, கிறிஸ்து என்னை சந்தித்திருக்கிறார்.
ஆட்கள் எப்படி இருப்பாங்க, தேசம் எப்படி இருக்கு, என்ன பிரச்சனை வரும், ஒன்னும் தெரியாது. 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தண்டையிலே படுத்து கிடந்தவன் யூதர்களிடத்திலே போய் செய்தி சொல்லுகிறான். யூதர்கள் கிட்ட போய் அந்த வார்த்தையை சொன்னா என்ன சம்பவிக்கும்னு அவனுக்கு தெரியாது. ஆனா என்ன செய்கிறது பார்க்கிறோம், போய் சொல்லுகிறான். கல்லறையிலே கிடந்தவன், பிசாசினாலே ஆளப்பட்டு கொண்டிருந்தவன் விடுவிக்கப்பட்ட மாத்திரத்திலே இயேசுவை போய் பிரசங்கம் பண்ணுகிறான். நமக்கெல்லாம் என்ன? ஆண்டவர் நம்ம எங்கிருந்து எடுத்து வந்திருக்கிறார்? இவர்களைப் போல ஒருவரை போல கூட நாம இல்லை. கர்த்தர் அவ்வளோ லேசா அவ்வளோ மேன்மையாய் நம்மை கொண்டு வந்திருக்கிறாரே, அவருக்கு எவ்வளவாய் சாட்சி சொல்ல வேண்டும்.